எஸ்டிஎஸ் வெளியேறிய பொழுது அன்பாக அழைத்து அரவணைத்தது ஆஹ் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா. நாவலர் நெடுஞ்செழியன் ஐயாவை உதிர்ந்த முடி அப்படின்னு சொன்ன அம்மா, கறந்த பால் மடிபுகாது கருவாடு மீனாகாதுன்னு சொன்ன அண்ணன் காளிமுத்துவை அரவணைத்தவர் புரட்சி தலைவி அம்மா. அம்மாவிடம் இல்லாத செல்வாக்கா காளிமுத்தையா வந்துதான் அந்த கட்சியை காப்பாற்ற முடியும் அம்மாவுக்கு தெரியாதா? அப்படியெல்லாம் அம்மா கடைசி ஒரு வாக்கை கூட இழந்து விடாமல் அரவணைத்த அம்மாவுக்கு இருந்த பெருந்தன்மை எடப்பாடியிடம் ஏன் இல்லைங்கிறாங்க. அப்ப எடப்பாடி வாக்காளரை இழக்கிறார், தன்னுடைய கட்சிக்காரர்களை இழக்கிறார், கூட்டணி கட்சிக்காரர்களையே மதிக்காமல் யாரையும் அரவணைக்காமல் யாரையும் நிராகரிக்கிறார். எப்படி இந்த இவ்வளவு பெரிய கட்சியை கட்டி காப்பாற்றுவதற்கு ஒரு பெருந்தன்மை உள்ள தலைவர் இது வரைக்கும் கிடைக்கலாமா? அது எடப்பாடியிடம் அந்த ஆளுமை, தன் கட்சிக்காரர்களை அரவணைப்பது, தொண்டர்களை அரவணைப்பது, வாக்காளர் பெருமக்களை அரவணைப்பது, தோழமை கட்சியினரை அரவணைக்கிற அந்த பாங்கு, அந்த பொறுப்பு, அந்த பக்குவம், அந்த ஜனநாயகத்தன்மை யாருக்கு வேணும்? உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்களுக்கு தான் வேணும். பெருந்தன்மையா ஒரு தலைவர் இவரே கௌரவம் பார்க்காமல் நேராக போகிறார், பகிரங்கமாக அழைப்பு விடுகிறார், நேரடியாக அழைக்கிறார், வாங்க என்ன பொறுப்பு வேணும்னு சொல்லுங்க, அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டு நம்ம கட்சியை வலிமையாக்குவோம்னு சொல்றாருன்னா நாட்டு மக்கள் மத்தியிலையும் தொண்டர் மக்கள் மத்தியிலையும் கட்சிக்கு தான் நன்மை, இவருக்கும் மரியாதை கூடும், கட்சிக்கு மரியாதை கூடும், வாக்காளர்களுக்கு நம்பிக்கை கூடும். அந்த வேலை பரீட்சாத்தீகமா போய் செய்யறதுக்கு எடப்பாடிக்கு என்னமா சங்கடம், என்ன தடை? எத்தனை நாள் போயஸ் கார்டன்ல காத்திருந்திருப்பாரு எடப்பாடி. ஏன் இன்னைக்கு போயஸ் கார்டன் பக்கம் போக மாட்டேங்கிறாரு? ஏன் நீங்க எத்தனை முறை OPS இவரும் இருபத்தி நான்கு மணி நேரம் OPS எடப்பாடியும் தன்னுடைய குடும்பத்தினரோடு இருந்ததை விட எடப்பாடியும் OPS இணைந்து இயக்க பணியில் பயணித்த வாழ்நாளில் பயணித்த நாட்களில் மணிக்கணக்கில் அதிகமா, அதே மாதிரி டிடிவி, அதே மாதிரி சின்னம்மா, அப்படிலாம் இவங்க ஒரு குடும்பத்தை விட இணக்கமாக நெருக்கமாக இருந்தவர்கள் சொற்ப பதவிகளுக்காக இவ்வளவு பெரிய மாபெரும் ஒரு அரசியல் கட்சி, இந்தியாவின் பெரிய கட்சி மாதிரி, அதெல்லாம் இவங்களுக்கு இந்த அந்த பார்வையை ஏன் இவங்களுக்கு வரலன்னு இப்ப பெரிய வருத்தமா இருக்கு, பெரிய வியப்பா இருக்கு. ஒரு கட்சியை உருவாக்கி அதை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வருவது, மக்களின் வாக்குகளை பெறுவதெல்லாம் என்ன சாதாரணமா நினைக்கிறாங்க நான் இந்த இந்த தலைவர்கள் எல்லாம். கட்சி தலைவர் அம்மாவிடம் கட்சி எப்படி வந்துச்சு? அம்மா வந்து தனித்து நிக்கிறாங்க, தன்னுடைய சின்ன இரட்டை இலை கிடையாது, சேவல் சின்னம், எதிர்கட்சியா வர்றாங்க. மொத்த வாக்குகளையும் அம்மாவுக்கு அள்ளி தர்றாங்க தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்களும். ஆமா, அப்ப புரட்சி தலைவருடைய அன்பு மனைவி ஜானகி அம்மாளா இருந்தாலும் ஒரு தொகுதி அது அவருடைய தனிப்பட்ட செல்வாக்குல பி பாண்டியன் செய்கிறார். அப்படின்னா அந்த கட்சி தானா மக்கள் ஆதரவோட அம்மா கிட்ட வந்துருச்சு. அது மாதிரி எடப்பாடியே செஞ்சு காட்டுங்க. எடப்பாடி நாடாளுமன்ற தேர்தலில் சேலத்துல தன்னுடைய சொந்த தொகுதியில தோத்து போறாருமா. எடப்பாடி நகரத்துல தோத்து போயிட்டாரு. யூனியன் செயலாளர் இப்ப திமுக ADMK இல்ல. அப்ப நீங்க எல்லா வாக்காளர் மத்தியிலையும் நாட்டு மக்கள் மத்தியிலையும் தொண்டர்கள் மத்தியிலையும் செல்வாக்கு இல்லாத ஒரு எடப்பாடி எந்த உரிமையின் அடிப்படையில் இவர் கட்சிக்கு உரிமை கோருகிறார்?
ரவி குழந்தைவேலு,
அல்லது நானே ஏகபோகமா இருப்பேன், யாரும் தடையா இருக்கக்கூடாதுன்னு. அதுலயும் எங்க குழந்தை ஐயெல்லாம் சொன்னாங்க, எடை எடப்பாடி வந்து அதாவது OPS என்ன தடையா இருக்கிறார், இடையா இடையூறா இருக்காருன்னு சொன்னாரு கட்சி வளர்ச்சிக்கு அல்லது வாக்குகளை சேகரிப்பதற்கு.
ரவி
ஏன் இப்பதான் அண்ணன் வெளியேறிட்டீங்க, நாடாளுமன்ற தேர்தலை தனித்து தான் சந்திச்சீங்க, ஏன் முழுக்க தோல்வி சந்திச்சாங்க? அது கோவையில் டெபாசிட் வாங்குறதுக்கே ஒரு ஐயாயிரம் பத்து ரூபாய் கம்மியா இருந்திருந்தா கோயம்புத்தூர்ல அண்ணாமலை கிட்டேயே ரெட்டலை தோக்குதுன்னா கொங்கு நாட்டுல வேற என்ன எப்படிமா இந்த கட்சி யார் காப்பாத்துறது? அதனால யதார்த்த நிலையை உணர்ந்து எடப்பாடி ஐயா எல்லாத்தையும் அரவணைக்கிறதுக்கு முதல் ஓடோடி வரணும்னு நாட்டு மக்கள் விரும்புறாங்க.
பேசுவோம்.
அதைத்தாம தனியரசும் பிரதிபலிக்கிறேன்.